Hello friends, welcome back to Online Info channel. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட புதிய ரேஷன் கார்டு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் புதுசாக விண்ணப்பிச்சிருக்க ரேஷன் கார்டு என்ன நிலமையில் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ப்ளஸ் நீங்கள் பெயர் நீக்கவோ இல்லை சேர்க்கவோ கோரிக்கை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸும் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்த அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை கையில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு செல்லுக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு அப்படின்னாலும் அதில் இருக்க நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் உங்கள் கூகுள் டைப்பில் போய் டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் டிஎன்பிடிஎஸ் அப்படி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, T N P D S dot G O dot in, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோம் வழியாக இன்னொரு பேஜுக்கு ரீடைரக்ட் பண்ணும். இந்த பேஜ் தாங்க அது. இது வந்து பயனாளர் உள்நுழைவு, துறை உள்நுழைவு, இதில் நிறைய இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. நீங்கள் அப்படியே கீழே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் கார்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இருக்குது பார்த்தீங்களா, மின்னணு அட்டை சேவைகள், மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்குது பாருங்கள் ரெண்டாவது. அதை தான் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட smart card status தெரிஞ்சிடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தாங்க நீங்கள் அந்த நம்பரை போடணும். உங்கள் கையில் இருக்க அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பில் அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க, குறிப்பு என்னன்னு சொல்லிட்டு. அந்த நம்பரை இதில் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தா போதுங்க. உடனே உங்களோட ஸ்மார்ட் கார்டோட ஸ்டேட்டஸ் இதில் ஷோ ஆகிடும். பாருங்கள், உங்கள் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பம் செயல்படுத்த விட்டது, ஆவண சரிபார்ப்பிற்காக காத்திருக்கிறது. இதாங்க எங்களோட ஃபேமிலி கார்டோட ஸ்டேட்டஸ். இப்படி உங்களுக்கும் தேவையான ஸ்டேட்டஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம ஹோம் பேஜுக்கு போயிடலாம். அந்த பாரை செலக்ட் பண்ணி முகப்பு கொடுத்தீங்கன்னா ஹோம் பேஜ் வந்துருங்க. இப்போது உங்களோட கோரிக்கை, அதாவது அட்டையில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, உங்களோட பேர் சேர்க்க நீக்க, அது எப்படி பார்க்குறது அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு. அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களை இன்னொரு பேஜுக்கு கூப்பிட்டு போகும். அதுலேயும் நீங்கள் அந்த மாதிரி குறிப்பு எண் தாங்க போடணும். அதுக்கு வந்த குறிப்பு எண் வேறு, இதுக்கு வந்த குறிப்பு எண் வேறு. அதையே இதில் போட்டிங்கன்னா அது வராது. இதில் அந்த குறிப்பு எண்ணை என்ட்ரு பண்ணி பதிவு செய்ய கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். இப்போ பெயர் நீக்க கொடுத்துருந்த கோரிக்கை நமக்கு வெற்றிகரமாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு வந்துருச்சுங்க. அதை நீங்கள் இதுலேயே ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட பெயர் நீங்கிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பெயர் நீங்கினதுக்கு அப்புறம் தாங்க உங்களோட ஸ்மார்ட் கார்டு அப்ளிகேஷன் ஏற்றுப்பாங்க. நீங்கள் பேர் நீ நீங்கள் பேர் நீக்காமலே அப்ளை பண்ணணும்னு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அப்ளைவே ஆகாதுங்க. உங்கள் பேரை நீக்கிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த ப்ரொசீஜர்லாம் கண்டிப்பாக பார்த்துட்டு பேர் நீங்கிடுச்சு அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you. நாளைக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye. Please சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.